ஹலோ கைஸ், எலன் மஸ்க் புதிய கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. அந்த கட்சியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தா த அமெரிக்கன் பார்ட்டி. அதாவது இந்தியால ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, நம்ம ஏன் அமெரிக்கால நடக்கிற பிரச்சனையை வந்து இப்ப பேசணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு டவுட் வரலாம். நம்ம அமெரிக்கால நடக்கிற பிரச்சனையை வச்சுதான் இந்த உலகத்துல உள்ள எல்லா விஷயமுமே தீர்மானிக்கப்படுது. சோ இவ்வளவு நாள் ரொம்ப நண்பர்களா இருந்த இப்போ அமெரிக்க அதிபரா இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எலன் மஸ்க் இருக்காரு. சோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வர கட்டி புடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க பயங்கரமா. இதுக்கு முன்னாடி அதாவது இப்ப ட்ரம்ப் வந்து பதவி ஏற்று, அதாவது பிரதமராகி கிட்டத்தட்ட ஒரு 4ல இருந்து 5 மாசம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி இவர் எலான் மஸ்க் பார்த்த வேலை என்ன அப்படின்னா பயங்கரமான வேலை. கிட்டத்தட்ட அவரோட சொந்த பாக்கெட்ல இருந்து பல கோடிகளை வந்து இறைச்சி டொனால்ட் ட்ரம்ப் அவர் வந்து வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையா உழைச்சாரு. அவர் போற எல்லா இடமே டொனால்ட் ட்ரம்ப் தான் அமெரிக்க அதிபராகிற தகுதியான எல்லா பக்குவமே இருக்கு, நீங்க அவரை ஓட்டு போட வைங்க, என்னோட சப்போர்ட் அவருக்கு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி எலன் மஸ்க் சொல்றாரு. சோ எலன் மஸ்க் எதுக்கு இப்படி சொல்லணும், எலன் மஸ்க் சொன்னா அமெரிக்க மக்கள் கேட்பாங்களா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். அதாவது எலன் மஸ்க் கிட்டத்தட்ட எந்த மாதிரி ஆளு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அமெரிக்காவை பொறுத்தவரை எலன் மஸ்க் சொன்னா அதே கரெக்டா தான் இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவரோட நாலேஜை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சொல்லவே தேவையில்லை. சுனிதா வில்லியம்ஸ் நம்ம இந்திய நாட்டு பெண்மணி விண்வெளியில சிக்கிக்கிட்டு இருந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட. சோ அவங்கள காப்பாத்தி கொண்டு வர்றதுக்கு ஏகப்பட்ட டீம் வந்து முயற்சி பண்ணாங்க, எல்லாமே தோல்வியில முடிஞ்சுச்சு. ஆனா எலன் மஸ்க் என்னோட ஸ்டார் லிங்க் அனுப்பி அவங்கள நான் கூப்பிட்டு பத்திரமா இது சுனிதா வில்லியம்ஸையும் புட்ச் வில்மோரையும் பூமிக்கு கொண்டு வருவேன்னு சொல்லி சவால் விட்டாரு. அதே மாதிரி செஞ்சு காமிச்சாரு. சோ அவர் ஒரு சைடு நாசாவையும் பீட் பண்ணி விண்வெளி சம்பந்தமான ஆராய்ச்சிகள்ல முன்னாடி போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவி எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான வெஹிக்கிள் கண்டுபிடிச்சதுலயும் அதிகமான ஒரு டாப்ல போய்கிட்டு இருக்காரு எலன் மஸ்க் அமெரிக்காவை பொறுத்தவரை. சோ அமெரிக்காவை பொறுத்தவரை எலன் மஸ்க் சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி ட்ரம்ப்புக்கு, அதாவது குடியரசு தலைவர், அதாவது குடியரசு கட்சியோட தலைவரான ட்ரம்ப் வந்து போன இதுல வந்து நின்றாரு. சோ அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து ஜெயிக்க வச்சாங்க. சோ இதெல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. சோ அப்படி ஜெயிக்க வச்சதுக்காக ட்ரம்ப் வந்து எலன் மஸ்க் நன்றி கடனை என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு துறையவே புதுசா உருவாக்குனாரு அமெரிக்கால. அந்த துறைக்கு எலன் மஸ்க் அவர்களை தலைவராக்குனாரு. இந்த துறை எதுக்கான துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால நிறைய பணம் வந்து வீணா போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய லஞ்சம் வந்து ஈடுபட்டு இருக்கு. அதாவது இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரை ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு 100 பேர் வேலை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். சோ 100 பேர் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல 100 பேர் தேவையில்லை, அந்த இடத்துல 50 பேர் இருந்தாலே அந்த வேலையை பார்த்து முடிச்சிடலாம். எக்ஸஸா 50 பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெண்டமா சம்பளம் போயிட்டு இருக்கு, அவங்க சும்மா பெஞ்சை தேய்ச்சுதான் உட்காந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்கு அமெரிக்கால. சோ இந்த மாதிரி சும்மா பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு இருக்கிற குரூப் எல்லாம் தூக்கிட்டு அமெரிக்காவுக்கு பணத்தை சேவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக எலன் மஸ்க் அவரை வந்து தலைவராக இருந்தாரு டொனால்ட் ட்ரம்ப். சோ இப்படி தலைவராகவும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியா இருந்து எலன் மஸ்க் ரொம்ப ஹாப்பி. அப்பவும் ஜோடியா தான் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. சோ எலன் மஸ்க் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தா ரொம்ப போராடி அமெரிக்கால இருந்து எந்த இடத்துலாம் நஷ்டம் ஆகுதோ அந்த இடத்தெல்லாம் லாபமா மாத்தி கொடுத்தாரு எலன் மஸ்க். சோ இந்த மாதிரி லாபமா மாத்தி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து புதுசா ஒரு விஷயத்தை வந்து அறிவிக்கிறாரு. சோ இந்த ஒரு வரி விதிப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவிக்கிறாரு. இந்த வரி விதிப்பு எந்த மாதிரி வரி விதிப்பு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்காவில் உள்ள பணக்காரங்களுக்கும் கோடீஸ்வரங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய, அதாவது அவங்களோட வரி விகிதத்தை பூரா கம்மி பண்றாரு. நடுத்தர மக்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு பேசிக்கா கிடைக்கக்கூடிய பொருட்களோட விலைகள் பூரா உயர்றது மாதிரி இருக்கு இந்த வரி விதிப்பு. சோ அதனால எலன் மஸ்க் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப தவறான ஒரு விஷயமா இருக்கு, இதனால நடுத்தர மக்கள் பாமர மக்கள் பாதிக்கப்படுவாங்க. சோ இந்த விஷயத்தை உடனே கைவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எலன் மஸ்க் வந்து டொனால்ட் ட்ரம்ப்க்கு வந்து ஒரு அட்வைஸ கொடுக்குறாரு. சோ டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இதெல்லாம் ஒரு பெருசா ஒரு கன்சிடர் பண்ணாம பாத்துக்கிறோம் இவன் தானே அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல லைட்டா ஒரு விரிசல் வர ஆரம்பிக்குது. சோ இப்படி விரிசல் வர ஆரம்பிக்கவும் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இது பிரச்சனையா மாறுது. இவர் தனியா பேட்டி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு, டொனால்ட் ட்ரம்ப் தனியா பேட்டி கொடுக்குறாரு, எலன் மஸ்க் தனியா பேட்டி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இவங்க வந்து குறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஃபைனலா ஒரு விஷயத்த எலன் மஸ்க் வந்து பயங்கரமா ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த நாட்டோட பிரதமரா இருக்க தகுதியே இல்லாத ஒரு மனுஷன். அது மட்டும் இல்லாம ஒரு ஃபைல் ஒண்ணு இருக்கு, இந்த எப்ஸ்டீன் ஃபைல். இந்த ஃபைலை வெளியிட்டா இவன் வந்து நாசமா போயிடுவான், நீங்களே இவனை செருப்பு கழட்டி அடிச்சு அதிபரா இருக்கணும் தகுதியே இல்லை, அந்த சீட்டை விட்டு கீழே இறங்குனான்னு சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி எலன் மஸ்க் வந்து சொல்றாரு. இந்த எப்ஸ்டீன் ஃபைல் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அங்க ஒரு குற்றவாளி அரெஸ்ட் ஆயிருக்கான். அந்த குற்றவாளி யார் அப்படின்னு பார்த்தா சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சு பாலியல் தொழில் பண்ணியிருக்கான். இதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஆதரவு கொடுத்திருக்காரு. சோ இப்படியே அவன் இந்த விஷயத்துல மாட்டிக்கவும் அவனை வந்து வாக்குமூலம் எடுத்திருக்காங்க. சோ வாக்குமூலத்துல டொனால்ட் ட்ரம்ப்போட பேரும் அடிபட்டிருக்கு. சோ இவர் வந்து ஆட்சியை பிடிச்சு டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா இந்த ஃபைல் வந்து வெளியே வர விடாம அவரோட பவரை யூஸ் பண்ணி தக்க வச்சுக்கிட்டாரு. சோ இது எலன் மஸ்க்கு தெரிய வருது. சோ இது எலன் மஸ்க்கு எப்படி தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் ஆகுமே எல்லாருமே அவங்களோட விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. இப்ப நம்ம பசங்க நம்மளை பத்தி தெரியும், கேர்ள்ஸ் உங்களை பத்தி தெரியும், நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்கனாலே இவங்களோட சீக்ரெட்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, இவங்களோட சீக்ரெட்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சோ இந்த மாதிரி நிறைய சீக்ரெட்ஸ் வந்து வெளியிடவும் இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க மாத்தி மாத்தி. சோ இப்படி நான் அந்த ஃபைலை வெளியிட்டா ரொம்ப பிரச்சனையா மாறும் அப்படின்னு சொல்லி எலன் மஸ்க் சொல்லவும் அதுக்கு ட்ரம்ப் என்ன ரிப்ளை கொடுக்குறாரு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நான் இவனுக்கு வந்து, அதாவது எலன் மஸ்க்கு வந்து இந்த ஈவி சம்பந்தமான வரிகளை நான் குறைக்கல, சோ அதனால ஒரு ஆதங்கத்துல என் மேல உள்ள வெறியில இவன் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டியை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்றாரு. அதுக்கப்புறம் ட்ரம்ப்புக்கு எந்த ஒரு ஆன்சருமே கிடையாது. சோ இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு வாக்கெடுப்பு நடத்துறாரு எலான் மஸ்க். அதாவது நான் புதுசாவே ஒரு கட்சியை தொடங்க போறேன், அந்த கட்சியோட பேரு த அமெரிக்கன் பார்ட்டி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுவரை அமெரிக்கால ரெண்டு கட்சிகள் தான், அதாவது தமிழ்நாட்டுல எப்படி டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும், அங்க வந்து குடியரசு கட்சி, ஜனநாயக கட்சி, இந்த ரெண்டு கட்சி தான் மாத்தி மாத்தி இதுவரை ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு கட்சி மேலதான் மக்கள் வந்து நம்பிக்கையை வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி நம்பிக்கை வைக்கவும் மூணாவது ஒரு கட்சி வந்துச்சுன்னா அந்த மேல கண் ஒரு என்ன சொல்றது, அதுக்கு வந்து ஃபேவரா இதுவரை எந்த ஒரு விஷயமும் நடந்ததுல. நிறைய கட்சி மூணாவது கட்சிகள் இதுவரை வந்திருக்காங்க, ஆனா அவங்க ஜெயிச்சதும் கிடையாது, அவங்களுக்கு ஃபேவரா அதிகபட்ச ஓட்டுகளும் வாங்கல. சோ அதே மாதிரி எலன் மஸ்க்கும் மூணாவது ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு ஃபேவரா சில விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து சொல்றாங்க. இருந்தாலும் மஸ்க் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வாக்கெடுப்பை நடத்துறாரு. சோ அதுல அந்த நடுத்தர மக்கள் மட்டுமே கிட்டத்தட்ட அமெரிக்கால 80% பேரு நீங்க கட்சி தொடங்குங்க, உங்களுக்கு நாங்க ஆதரவு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி எலன் மஸ்க்கு ஆதரவா வந்து ஏகப்பட்ட, அதாவது 80%, 56 லட்சம் பீப்புள் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வாக்கு செலுத்தியிருக்காங்க. சோ இதனாலே மஸ்க் வந்து என்ன நினைக்கலாம், ஓகே இவ்வளவு பேர் நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குறாங்களே, நம்ம புதுசா ஒரு கட்சியை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம். ஒருவேளை இதுவரை அமெரிக்கால குடியரசு கட்சியும் ஜனநாயக கட்சி தான் மாத்தி மாத்தி ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. சோ இனிமே நம்ம மூணாவதா ஒண்ணு ஓபன் பண்ணோம்னா இப்போ அதாவது ஆன்லைன்ல எடுக்கப்பட்ட வாக்குகள் வேற, ஆஃப்லைன்ல விழுகக்கூடிய ஓட்டுகள் வேற. சோ ரெண்டு பேருக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. ஒருவேளை ஆன்லைன் நம்மளுக்கு 80% கிடைச்சதுன்னு சொல்லி ஆசைப்பட்டு நம்மளோட காசை பூரா வாரி வழங்கி நம்ம எலெக்ஷன்ல நின்று கடைசியில தோத்து போட்டோம்னா அது அவருக்கு அசிங்கமும் கூட. இன்னொரு ஒரு விதத்துல அதான் மூணாவதா ஒரு கட்சி ஜெயிக்கிறது அமெரிக்கால ரொம்ப கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் ஆணித்தரமா வந்து அடிச்சிடும். சோ இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டோட பிரச்சனை மாதிரிதான் டிஎம்கே ஏடிஎம்கே மாத்தி மாத்தி ஆட்சியை பிடிச்சாங்க, மக்களுக்கு அது மேல ஒரு வெறுப்பு வந்துருச்சு. அதனால டிவிக்கு அப்படின்ற புதுசா ஒரு கட்சி தொடங்குறாரு தளபதி விஜய் அவர்கள். சோ அதனால மக்கள் வந்து அதிகமா டிவிகேக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இது தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை. சோ அதே மாதிரி அமெரிக்கால இவ்வளவு நாள் குடியரசு கட்சியும் ஜனநாயக கட்சியும் மாத்தி மாத்தி ஆட்சியை பிடிச்சாங்க, அது மக்களுக்கு வெறுப்பு உண்டாயிருச்சு. சோ புதுசா எலன் மஸ்க் இந்த அமெரிக்கன் பார்ட்டின்னு நான் ஒன்னு ஓபன் பண்றேன்னு சொல்றாரு, அதுக்கு இப்போ ஆதரவு அதிகமா இருக்கு. சோ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். டொனால்ட் ட்ரம்ப் உங்களுக்கு பிடிக்குமா இல்ல எலன் மஸ்க் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்ற விஷயத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்கிறேன். Tata, bye bye, see you.